திருப்தி அடைவார்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். மத்தேயு ஐந்து ஆறு. நீதியின் மேல் பசிதாகத்தை உண்டாக்குகிற ஆண்டவர் தன் பிள்ளைகளை ஒரு நாளும் பசியோடும் தாகத்தோடும் அலைந்து திரிய விடுவதில்லை. அவர்களை பராமரித்து திருப்தியடை செய்கிறார். இந்த திருப்தி ஒரு பாக்கியமான திருப்தி. சிலர் இரட்சிப்பின் மேல் பசிதாகமுடையவர்களாய் சிலுவை அண்டை வந்து நின்று, ஆண்டவரே, நீர் தரும் பாவ மன்னிப்புக்காக நான் ஏங்கி எதிர்பார்த்து நிற்கிறேன். பாவத்தை வெறுத்து உம்முடைய நீதியின் மேல் நான் பசிதாகத்தோடு இருக்க எனக்கு உதவி செய்யும் என்று கெஞ்சும் போது உடனே கர்த்தர் இரட்சிப்பின் சந்தோஷத்தினால் திருப்தியடையச் செய்கிறார். அதைப் போல நமக்கு வேத வசனத்தின் மேல் பசிதாகம் தேவை. உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொன்னூற்றி ஏழு. பசி தாகத்தோடு புசிக்கும் போது கர்த்தர் அதை நமக்கு ஆவிக்குரிய உணவாக்குகிறார். மன்னாவைப் போல பலம் தருகிறதாக்குகிறார். தேனிலும் தெளிதேனிலும் மதுரமாகும்படி செய்கிறார். ஆம், பசிதாகமுள்ளவர்கள் திருப்தி அடைவார்கள். அபிஷேகத்தின் மேல் நாம் பசிதாகமுடையவர்களாய், ஆண்டவரே, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று சொன்னீரே. யோவான் ஏழு முப்பத்தி ஏழு. இப்பொழுது என் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு போகும்படி செய்யும் என்று கேட்கும்போது நிச்சயமாகவே பேரின்ப நதியினால் நமது தாகத்தை தீர்த்து திருப்தியடையும்படி செய்வார். எலிசாவைப் போல ஆவியின் வரங்களின் மேல் பசிதாகமுடையவர்களாய் அவர் எலியாவை பின்பற்றினது போல நாமும் கர்த்தரை பின்பற்றி அதற்காக பசிதாகத்தோடு கேட்போமானால் நிச்சயமாகவே இரட்டிப்பான வரங்களினாலும் ஆசீர்வாதங்களினாலும் நம்மை நிரப்பி அருள்வார். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். யோவான் பதினான்கு பனிரெண்டு என்று சொன்னார் அல்லவா? அப்படியே அவர் நம்மை திருப்தியாக்குவார். பசி உள்ளவர்களை நன்மையினால் நிரப்புகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. லூக்கா ஒன்று ஐம்பத்தி மூன்று. சுயநீதியினால் தங்கள் கிரியைகளில் நம்பிக்கை வைத்து பாரம்பரிய கடமைகள் மற்றும் சம்பிரதாயங்களை அனுசரிப்பதினால் நீதிமான்களாக காட்டிக்கொள்பவர்கள் நிச்சயமாகவே ஒரு நாளில் ஒதுக்கப்படுவார்கள். கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய நீதியின் மேல் பசிதாகமில்லாதவர்களாயிருப்பது எவ்வளவு ஆபத்தானது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களை அன்போடு அழைக்கிறார். என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். யோவான் ஆறு முப்பத்தி ஐந்து. நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஓடுகிற நீரூற்றாயிருக்கும். யோவான் நான்கு பதினான்கு. தேவ பிள்ளைகளே, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாயிருங்கள். கர்த்தருடைய பிரசன்னத்தையும் முகத்தையும் வாஞ்சித்து கதறுங்கள். தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறாரே. சங்கீதம் நூற்றி ஏழு எட்டு. கிறிஸ்துவின் நீதியே என்றென்றைக்கும் நிலை நிற்கும்.